ஆச்சாரியஹ வேத சம்பன்னஹ விஷ்ணு பக்தஹ விமத்சரஹ. யாரை குருவாக அடைய வேண்டும்? எப்பேற்பட்டவர் நமக்கு குருவாக இருக்க வேண்டும்? நன்கு வேதாத்தியனத்தை செய்திருக்க வேண்டும். வேதத்தில் உள்ளதான பொருளை எல்லாம் நன்கு உணர்ந்திருக்க வேண்டும். சுவாமி ராமானுஜர் யாதவ பிரகாஷரிடத்தில் வித்யாபியாசம் செய்து கொண்டிருந்த காலம் அது, குருகுலவாசம் செய்து கொண்டிருந்த காலம் அது. அப்பொழுது யாதவ பிரகாஷர் என்னும் அந்த ஆச்சாரியர் எம்பெருமானுடைய திருக்கண்களை விவரிக்க வேண்டிய, அந்த திருக்கண்களை குறித்து விளக்க வேண்டியதான இடத்தில் விபரீதமான பொருளை சொன்னார். ஏன் தெரியுமா? அவருக்கு வேதத்தினுடைய உண்மை பொருளை உணரும் வல்லமை இல்லை. ஆனால் அந்த ஆச்சாரியரிடத்தில், அந்த குருவினிடத்தில் கல்வி பயிலக்கூடிய சுவாமி ராமானுஜர் அந்த சமயத்தில் அவர் சீடனாக இருக்கிறார். ராமானுஜர் உண்மை பொருளை உணர்த்தினார். எம்பெருமானுடைய திரு கண்களின் பெருமைகளைத்தானே வேத வாக்கியங்கள் அப்படித்தான் அனுபவித்து பேசுகின்றன சுவாமி, இதற்கு விபரீதமான பொருளை சொல்லலாமா என்று சுவாமி மிகவும் மனது வருத்தப்பட்டார். ஆகையால் ராமானுஜ சம்பிரதாயம் என்பது வைதிக சம்பிரதாயம். வைதிக சம்பிரதாயம் என்றால் வேதத்தை நன்கு உணர்ந்து வேதத்தில் உள்ளதான அர்த்த விசேஷங்களை எல்லாம் ஐயம் திரும்பியற தாங்கள் உணர்ந்து மற்றவர்களுக்கு உணர்த்தக்கூடிய வல்லமை பெற்றவர்கள். எனவேதான் ஸ்ரீ வைஷ்ணவர்களை நாம் கொண்டாடும் பொழுது ஸ்ரீ உ வே சுவாமி சன்னதியில் என்று கடிதம் எழுதுகிறோம், அல்லது அந்த சுவாமியினுடைய பெயரை எழுதுகிறோம். உ வே என்பதற்கு உபய வேதங்களில் நன்கு அர்த்தங்களை தெள்ளத் தெளிவாக அறிந்திருப்பவர். உபய வேதங்கள் உ வே உபய வேதம், தமிழ் மறையான ஆழ்வார்களுடைய திவ்ய பிரபந்தம், வடமறையான விசேஷமான சம்ஸ்கிருதத்தில் அமைந்திருக்கக்கூடிய பிராச்சீனமான பகவானுடைய மூச்சுக்காற்றான வேதம். இதை இரண்டையும் அறிந்திருப்பவர்கள் தான் உபய வேதாந்திகள் என்று போற்றுதற்குரியவர்கள். ஆச்சாரியா வேத சம்பன்னஹா விஷ்ணு பக்தஹா. அடுத்தது வேதைஷ்ச சர்வைஹி அகமேவ வேத்யா. இந்த சம்பிரதாயத்தின் முதல் குரு நாராயணன் என்று பார்த்தோமே, இந்த சம்பிரதாயத்திற்கு பிரதமாச்சாரியன் நாராயணன் என்று பார்த்தோம் அல்லவா? வேத சம்பன்னஹா வேத வேதாந்த பாரங்கதன், விஷ்ணு பக்தஹா விஷ்ணுவினிடத்தில் பரிபூர்ணமான பக்தி கொண்ட பூண்டவன், விமத்சரஹா மற்றவர்களிடத்தில் துளியும் பொறாமையற்றவனாக திகழ்கிறான்.
அப்படித்தான் நாரதர் என்னும் அந்த ஆச்சாரியன் சம்பந்தத்தினாலே பெரும் பாவத்தை செய்த க்ஷத்ரபந்து நற்பேற்றை அடைந்தான். அடுத்தது பாத்மோத்தர புராணத்தில் புண்டரீகர் என்னும் பாகவதோத்தமனுடைய பிரபாவம் காண்பிக்கப்படுகின்றது. புண்டரீகர் கீழே குறிப்பிட்டபடியாக தானங்கள் தர்மங்கள் பலவற்றை செய்தவர். சாத்விகர், எல்லோரிடத்திலும் அன்பு பூண்டு ஒழுகுபவர். துர்பிக்ஷே அன்னதாதாரம் சுபிக்ஷேச்ச ஹிரண்யதம் என்று வறட்சியான காலத்தில் எல்லோரையும் அரவணைத்து தன் இல்லத்திற்கு வரவழைத்தோ இல்லை அவர்கள் இடத்திற்கு சென்றோ நன்கு அன்னமிட்டு அவர்களை ஆதரிக்கக்கூடியவர். சுபிக்ஷேச்ச, சுபிக்ஷே என்றால் துர்பிக்ஷம் இல்லாத காலம், நல்ல சமயத்தில் மழை பெய்திருக்கிறது, தீங்கின்ற நாளெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்திருக்கிறது, மக்கள் சந்தோஷமாக இருக்கிறார்கள். அந்த சமயத்தில் மக்களுக்கு எந்த விதத்தில் உதவி செய்வது என்றால் ஹிரண்யதம், நன்கு தங்கத்தை வாரி வாரி தானம் செய்வாராம். என்ன ஒரு பரந்த உள்ளம், எப்பேற்பட்டதான ஒரு மகிமை பார்த்தீர்களா? அந்த சுவாமி புண்டரீகர் இப்படி தன்னுடைய காலத்தை கழித்துக் கொண்டிருந்தார். பகவத் பக்தர், பகவானிடத்தில் பிரேமை உடையவர். புண்டரீகர் என்பது புண்டரீக மகர்ஷி என்பதாக சில பெரியோர்கள் குறிப்பிடுகிறார்கள். அல்லது அந்த புண்டரீகன் என்பவன் தான் உத்தமமான பாண்டுரங்க கஷேத்திரத்தில் பாண்டுரங்கருடைய சாட்சாத்காரத்தை அடைந்தவர். செங்கல் மேல் நின்ற செங்கண்மாலாக, செங்கல் மேல் நின்ற செங்கண்மாலாக பாண்டுரங்க விட்டலன், புரந்தர விட்டலன் அங்கே பாண்டுரங்க கஷேத்திரத்தில் சேவை சாதிக்கிறானே. யாருக்காக? புண்டரீகர்க்காக. புண்டரீக விட்டலா பெரியோர்கள் போற்றுகிறார்கள். அவரையே புண்டரீகர் என்று குறிப்பிடுவதும் உண்டு. இவ்வளவு நல்லவராக இருந்தாலும் அவரால் இந்த பகவானை நேரடியாக சேவிக்க முடியவில்லை. அந்த பக்தியினுடைய பரிவாகம் என்ன? பக்தன் எதற்கு விரும்புவான்? இறைவா எனக்கு பொன்னை கொடு, பொருளை கொடு, வீடு வாசலை கொடு, இதற்காகவா பக்தன் பகவானிடத்தில் செல்கிறான்? இல்லை. பக்தனுக்கு என்ன விருப்பம் தெரியுமா? பகவானே நீதான் எனக்கு வேண்டும் என்று சொல்லுவான். சுவாமி ராமானுஜர் செல்லப்பிள்ளை என்னும் திருநாராயணனுடைய உற்சவ விக்கிரகத்தை தேடி டெல்லி பாதுஷாவின் அரண்மனைக்கு சென்றாராம். நான் அங்கங்கு துணுக்குகளாக சுவாமி ராமானுஜருடைய சரித்திரத்தை சொல்லி வருகிறேன். ஏனென்றால் இதற்கு பிறகு மிக விரிவாக நாம் இந்த ராமானுஜருடைய வைபவத்தை அனுபவிக்கப் போகிறோம். டில்லி பாதுஷா அரண்மனைக்கு சென்றார். அந்த அரண்மனை அந்தப்புறத்தில் ஆயிரக்கணக்கான விக்கிரகங்கள் சிறைப்படுத்தப்பட்டிருக்கின்றன. டில்லி பாதுஷா சொன்னாராம், உங்கள் தெய்வம் எதுவோ அந்த தெய்வத்தை நீங்கள் எடுத்துச் செல்லலாம் என்று. ஆயிரக்கணக்கான விக்கிரகங்கள் நடுவில் எந்த பெருமாள் தன் பெருமாள் என்பதாக உணர்வது? சுவாமி ராமானுஜர் இரு கரம் நீட்டி வாராய் என் செல்வப்பிள்ளாய், வாராய் என் செல்வப்பிள்ளாய் என்று பிரேமம் பொங்க பக்தி பாவம் பொங்க அழைத்தவுடன் அந்த பெருமாள் குதித்து குதித்து தன்னுடைய திருக்கால்களில் பொற்சதங்கைகள் கிணுகிணுப்ப குலுங்கி குலுங்கி அழகாக ஓடி வந்து சுவாமி ராமானுஜருடைய மடிமீது ஏறி அமர்ந்தானாம். பக்தன் எதை வேண்டுவான்? பகவானிடத்தில் பொன்னையும் பொருளையும் வேண்ட மாட்டான். பகவானிடத்தில் பகவானைத்தான் வேண்டுவான். நின்னையே தான் வேண்டி நீள் செல்வம் வேண்டாதான் என்று ஆழ்வார்கள் குறிப்பிடுகிறார்கள். பிரபோ தேவதேவா, என்னப்பனே சர்வேஸ்வரா பரம்பொருளே, நீ ஒருவன் எனக்கு வந்துவிட்டால் உன்னை தவிர்த்த மற்ற விஷயங்கள் வந்தால் என்ன, வராவிட்டால் என்ன, அவைகள் இருந்தும் எனக்கு பிரயோஜனமில்லை, இல்லாவிட்டாலும் எனக்கு நஷ்டமில்லை. ஏனென்றால் எல்லாவற்றிற்கும் அதிபதியான நீ என்றோ எனக்கு முக்கியம் என்பதாக அவனை இவர்கள் கொண்டாடுகிறார்கள், அவனை இவர்கள் வேண்டுகிறார்கள். பக்தனுக்கு பகவத் சாட்சாத்காரம் தான் முக்கியம். பகவானை அப்படியே நேரடியாக சேவிக்க வேண்டுமாம். ஆலயங்களில் சென்று அர்ச்சா விக்கிரகத்தில் பெருமாளை சேவிக்கிறோம். திருவரங்கத்திற்கு சென்று ரங்கநாத பெருமாளை அப்படியே அனுபவிக்கிறோம். ஆபாத சூடம் ரங்கநாதருடைய திருவடியில் ஆரம்பித்து அந்த திருவடியின் நகங்கள், திருவடியில் அமைந்திருக்கக்கூடிய பாதுகை, அதற்கு மேலே திருமுழந்தாள்கள், திரு வரைச்சிவந்த ஆடை எனப்படக்கூடிய பீதாம்பரம், அதில் மேலே கிடுகிடுப்ப விசேஷமாக விளங்கக்கூடிய மேகலை எனப்படக்கூடிய ஒட்டியானம், பிறகு திருமார்பு, அதில் ஒளிவிட்டு பிரகாசிக்கக்கூடிய கௌஸ்துபம் என்னும் உயர்ந்த ரத்தனம், அதற்கு அருகில் மகாலட்சுமி தாயார், இரு கைகளிலும் ஏந்தி இருக்கக்கூடிய சங்க சக்கரங்கள், அபயஹஸ்தம், ஒரு கையில் பிடித்திருக்கக்கூடிய கதை, புன்சிரிப்பு தவழம் அவனுடைய திருமுக மண்டலம், கரியவாகி புடைபறந்து மிளிர்ந்து செவ்வரியோடி நீண்ட அப்பெரியவாய கண்களான அவனுடைய திருக்கண்கள், அதற்கு மேலே கஸ்தூரி திலகம், அதற்கு மேலே முடிச்சோதியாய் உனது முகச்சோதி மலர்ந்ததுவோ என்னும்படியான அற்புதமான திருவபிஷேகமாம் கிரீட்டம் என்று அந்த திருமேனியை முழுக்க சேவிக்கிறோம். அர்ச்சாவதாரத்தில் பெருமானுடைய அழகு கொள்ளை அழகு. திருவரங்கத்தில் சென்று சேவிக்கிறோம். திருமலையில் ஸ்ரீனிவாச பெருமானை சேவிக்கிறோம். காஞ்சிபுரத்தில் வரதராஜ பெருமாளை சேவிக்கிறோம். இதோ மேலக்கோட்டை திருநாராயணபுரத்தில் செல்வப்பிள்ளை சுவாமி ராமானுஜருடைய செல்வப்பிள்ளையான ஸ்ரீ பாஷ்யக்காரரை சேவிக்கிறோம் என்று அந்தந்த திவ்யதேசங்களில் பெருமாளை சேவிக்கும் பொழுது அர்ச்சாவதாரத்தில் பெருமானை சேவிக்கக்கூடிய நாம் இதே எம்பெருமான் பரவாசுதேவனாக, வைகுண்டபதியாக, மோட்சதாயகனாக அந்த வைகுண்ட கஷேத்திரத்தில் எவ்விதம் விளங்குவானோ அதே போன்ற ஒரு காட்சி விசேஷம் என் உள்ளத்தில் என் இதயத்தில் ஊற்றெடுக்க கூடாதா?
நெஞ்சென்னும் முட்கண்ணால் கண்டுணர்ந்து என்று அந்த பரம்பொருள் என் நெஞ்சத்தில் வந்து நிறைய மாட்டானா, அவனை உள்ளுக்குள்ளே நிறைத்துக் கொள்ள முடியாதா என்று பக்தனுக்கு ஒரு தவிப்பு உண்டாகும். தற்பொழுது புண்டரீகருக்கு அத்தகையதொரு தவிப்புத்தான் உண்டாகியிருக்கிறது. நான் இவ்வளவு தானங்கள் செய்கிறேன், தர்மகாரியங்கள் செய்கிறேன், எல்லோரையும் அரவணைத்துச் செல்கிறேன், ஆங்காங்க ஆலயங்களுக்கு திருப்பணிகள் செய்து வருகிறேன், கோவிலுக்கு சென்று பெருமானை சேவித்துக் கொண்டிருக்கிறேன், ஆனால் எனக்கு எம்பெருமானுடைய அனுகிரகம் கிடைக்கவில்லையே. மறுபடியும் ஒருமுறை வலியுறுத்துகிறேன், அனுகிரகம் என்றால் பொன்னும் பொருளும் வீடும் வாசலும் ஆடைகளும் ஆபரணங்களும் பிள்ளைகளும் என்பது அனுகிரகம் இல்லை. அந்த பரமாத்மாவுடைய சாட்சாத்காரம். கண்ணை மூடி அப்படி தியானித்தால் கண்கள் சிவந்து பெரியவாய் வாயும் சிவந்து கனிந்து வெண்பல் இலகு சுடர் இலகு விலகு மகர கொண்டலத்தன் கொண்டல் வண்ணன் குணிசார்கன் ஒன் சங்கரை வாழ அழியான் ஒருவன் என் உள்ளத்துக்குள்ளே சேவை சாதிக்க வேண்டுமே. புண்டரீகர் ஏங்குகிறார். எத்தகையதொரு தர்மிஷ்டராக தர்மாத்மாவாக இருந்தும் என்ன பிரயோஜனம்? அந்த புண்டரீகரத்திற்கு புண்டரீகருக்கு பகவத் கிருபை சித்திக்கவில்லையே என்றால் காரணம் என்ன தெரியுமா? அவருக்கு ஆச்சாரிய சம்பந்தம் இல்லை. ஞானத்தை நாம் சம்பாதிக்க முடியுமா என்ன? ஏன் முடியாது? புத்தகங்கள் இருக்கின்றன, குறுந்தடங்கள் இருக்கின்றன, தற்பொழுது தற்காலத்தில் நவீன யுக்திகள் ஊடகங்கள் பெருகிவிட்டன. அவற்றின் மூலமாக நாங்கள் ஞானத்தை சம்பாதிக்கிறோம் என்றால் அது பிரம்ம ஞானமாக இருக்காது. அந்த ஞானத்தினால் ஒரு பிரயோஜனம் நமக்கு இல்லை. ஏனென்றால் சூக்ஷ்மமான நுட்பமான அர்த்தங்களை நாம் உணர வேண்டுமே. வேதத்தை புத்தகங்கள் பார்த்து சொல்லிவிட முடியுமா? ஏன்? வேதத்தில் சொரம் உண்டு, கீழே இறக்க வேண்டும், மேலே தூக்க வேண்டும். எந்த இடத்தில் சொரம் ஏறுகிறது இறங்குகிறது, சொரத்தின் குறிப்பு போட்டு விட்டால் நாம் அறிந்துவிட முடியுமா என்ன? வேதத்திற்கு எழுதா எழுதா மறை என்பது பெயர், ஸ்ருதி என்பது பெயர். காதால் கேட்டு பெரியோர்கள் உபதேசித்த அதே விதத்தில் ஏற்ற இரக்கத்துடன் சொன்னால் தான் அது பலனளிக்குமே தவிர்த்து நம் இஷ்டத்திற்கு சொல்ல சொல்ல முடியாது. தற்பொழுது புண்டரீகருக்கு பிரம்ம ஞானம் இல்லை. அவர் செய்த நற்காரியங்கள் ஒரு நாள் பலித்தன. ஆம், இங்கும் நாரத மகரிஷி வந்தார். கருணை உள்ளம் கொண்டவரான அந்த நாரத மகரிஷி புண்டரீகரின் நிலையை எண்ணி மிகுந்த வருத்தத்தை அடைந்தார். இத்தகையதொரு தர்மாத்மாவிற்கு ஏன் பகவத் சாட்சாத்காரம் உண்டாகவில்லை? இவருக்கு ஆச்சாரிய சம்பந்தம் இல்லை. சரி, அவர் இருக்கும் இடத்திற்கு சென்று நாம் அவருக்கு உபதேசம் செய்யலாம்.
நாம் ஆச்சாரிய பொறுப்பை ஏற்றுக்கொள்ளலாம் என்பதாக புண்டரீகரிடத்தில் வந்தார். புண்டரீகருக்கு திரு அஷ்டாட்சர மகாமந்திரம், ஆம், எட்டு எழுத்து உடைய மகாமந்திரம், நஞ்சுதான் கண்டீர் நம்முடை வினைக்கு நாராயணா என்னும் நாமம், திருமங்கையாழ்வாருடைய அற்புதமான திருவாக்கு. நாம் செய்த தீவினைகளை எல்லாம் ஒழிக்கக்கூடிய, நம்முடைய பாபங்களுக்கு விஷமாய் விளங்கும் எம்பெருமானின் எட்டு எழுத்து மகாமந்திரத்தை, அந்த மந்திரத்தின் பிரயோகங்களை, அந்த மந்திரத்தில் பொதிந்திருக்கக்கூடிய அர்த்த விசேஷங்களை, ஏனென்றால் சர்வம் அஷ்டாட்சராந்தஸ்தம் என்று அனைத்தும் அந்த அஷ்டாட்சர மந்திரத்திற்குள்ளே பொதிந்திருக்கிறது என்னும் பொருளையெல்லாம் நாரதர் புண்டரீகருக்கு உபதேசிக்க, அதன் மூலமாக புண்டரீகர் உயர்ந்த தவத்தை செய்து சித்தி பெற்றார். ஆகையால் பாபிஷ்டன் மகா பாபத்தை செய்த க்ஷத்ரபந்துவின் பாபங்கள் கூட அவனுக்கு தடையாக இல்லை. முக்கிய மந்திரம் காட்டிய மூன்றெழுத்துடைய பெயரால் கத்திரபந்து அன்றே பராங்கதி கண்டுகொண்டான் என்கிறார் ஆழ்வார். அவன் செய்த பாபங்கள் தடையாக இல்லை, ஆச்சாரிய சம்பந்தத்தினால் நற்கதி அடைந்தான். புண்டரீகர் செய்த நற்கருமங்கள் அவருக்கு மோட்சத்தை அளிப்பதாக இல்லை, ஏனென்றால் அவருக்கு ஆச்சாரிய சம்பந்தம் இல்லை. ஆகையால் ஆச்சாரிய சம்பந்தம்தான் ஒருவன் வாழ்வின் ஏற்றத்திற்கு காரணம். அவன் தான் ஏற்றம் மிகுந்தவனாக நினைத்திருந்தால் கூட குரு சம்பந்தம் இல்லாமல் இருந்தானேயானால் அவன் வாழ்க்கை வீண்தான். அத்தகைய குருவில் முதல் குரு ராமானுஜ சம்பிரதாயத்தின் பிரதமாச்சாரியனான எம்பெருமான் தொடங்கி இன்று வரையிலும் ஒரு பெரிய வற்றாத ஜீவநதியாக பெருக்கெடுத்து ஓடும் அந்த மகாநதியில் நாம் தொடர்ந்து குள்ள குளிர குடைந்து நீராடலாம்.